நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால், சுன்னாகம் சந்தையிலேருந்து சரியாக 1 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து 5 பரப்பு காணி வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. அந்த காணி சம்மந்தமாக தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போவோம். சுன்னாகம் சந்தையிலிருந்து அளவெட்டி போகிற காபட் ரோட்டோடைய வந்து இந்த 5 பரப்பு காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணின்ற விலையை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், ஓனர் சொல்கிற விலை வந்து பரப்பு வந்து 60 லட்சம். ஏன் இந்த காணிக்கு இவ்வளோ விலைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கேகே ரோட்லேருந்து சரியாக 1 கிலோமீட்டர் தூரத்தில், அது மட்டும் இல்லாமல் இந்த ரோட்டோடைய அமைஞ்சிருக்குது. சுற்றி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கல்யாண மண்டபங்கள், ஃபுட் சிட்டி, பெரிய பெரிய கோயில்கள் எல்லாம் வந்து இந்த காணிலேருந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தூரத்துலேயே வந்து இருக்குது. ஹோட்டலு, ஸ்கூல், அங்காலே கொஞ்சம் தூரம் தள்ளி போனால் ஸ்கூல் இருக்குது, ஸ்கந்தா ஸ்கூல் இருக்குது. அதால் தான் இந்த இடத்துக்கு வந்து இந்த விலை சொல்லினோம். இந்த இடம் வந்து பொருளாதார ரீதியாக வந்து ஒரு அபிவிருத்தி அடைஞ்சு கொண்டு வர்ற இடமா இருக்குது. இந்த காணிக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 12 அடி பாதை ஒன்று போகுது. நீங்கள் பெரிய பெரிய பில்டிங்குகள், கல்யாண மண்டபங்கள், ஃபுட் சிட்டி எல்லாத்தையும் கட்டி போட்டு நீங்கள் பின்னுக்கு வீடு ஒன்று அமைச்சு போட்டு நீங்கள் அதுக்கு பாதையாக கூட நீங்கள் அந்த காணி பாதையை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த காணி சம்மந்தமான நீங்கள் மேலதிக விவரங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னால் டிஸ்பிளே தெரியுற இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்வது மூலமாக மேலதிக தகவலை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதுதான் நாங்கள் வந்து பார்க்க போகிற காணி. ரோட் வந்து காபட் ரோட் தான். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா 12 அடி பாதை, முன்னுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100-120 அடி முகப்பு இருக்குது. நம்மளால் வந்து ஒரு 7-8 கடை கட்டக்கூடிய மாதிரியான இடவசதி வந்து இந்த காணிக்கு வந்து இருக்குது.